எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு எந்த திரைப்படத்தோடைய விமர்சனத்தை பார்க்க போறோம் அப்படின்னா மாரிசன்.
மறந்துட்டேனா மூன்றாம் முறை கமல் மாதிரி.
மலையாள டைரக்டரான சுதீஷ் சங்கர் இயக்கத்துல, சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்புல, யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல, மலையாள ஆக்டரான பகத் பாசில் வடிவேல் காம்பினேஷன்ல இந்த மாரிசன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே அதோட வசூல்னு பாத்தீங்கன்னா 3.5 கோடிக்கு மேல வசூல் ஆயிருக்குது அப்படின்னு அந்த படத்தோடைய குழுவினர்கள் சொல்லி இருக்கிறாங்க. படம் முழுக்க பாத்தீங்கன்னா பைக்லேயே தான் டிராவல் பண்றாங்க.
பைக்ல போலாமா சார்? வாங்க சார், ஜாலியா.
இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்துட்டு இந்த படத்தோட கதை இப்படி தான் இருக்குன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட 80% வந்து நான் கெஸ் பண்ண மாதிரி தான் அந்த கதை இருக்குதுங்க. இந்த ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஞாபகம் மறதி இருக்குதுங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா செல்போன் அடிக்கடி பார்க்குறவங்களுக்கு, இரவு தூக்கம் இல்லாம வந்து கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறவங்களுக்கு, ஃபேமிலி இஷ்யூ பிரச்சனைகள்னால வந்து அவங்க தூங்காம இருக்கிறதுனால இந்த ஞாபகம் மறதி வந்து அதிகமாயிட்டு இருக்குது. அதை பேஸ் பண்ணி தாங்க இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா அழகா இருக்குது. இந்த படத்தோடைய சுருக்கத்தை சொல்லிடுறேன் நண்பா, கேட்டுக்குங்க. இந்த படத்தோடைய ஹீரோவான பகத் பாசில் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து திருட போறாரு. அந்த வீட்டை திறந்து பார்க்கும்போது வடிவேல் கை கால் கட்டின நிலைமையில இருப்பாப்புல. எதுக்கு கை கால் கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, எப்பா எனக்கு வந்து ஞாபகம் மறதி அதிகமா இருக்கனால என்னை வந்து கை கால்லாம் முடிச்சு கட்டி போட்டு போயிடுறாங்க எங்க வீட்டுல உள்ளவங்க, அதனால என்னை எங்கேருந்து தயவு செய்து கூட்டிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. உன்னை கூட்டிட்டு போனா எனக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கிறாரு. நான் உனக்கு ஒரு 20,000 ரூபாய் பணம் தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. எப்படி கொடுப்பேன்னு கேட்கும்போது என்கிட்ட பேங்க்ல இருக்கு, பேங்க்ல இருந்து எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரி வான்னு சொல்லி அங்கேருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போவாப்புல பைக்ல. ஏடிஎம்ல செக் பண்ணும்போது நம்ம வடிவேலுக்கு வந்து பின் நம்பர் மறந்துடும். அப்போ வந்து அவர் வந்து ஹெல்ப்புக்கு கேட்குவாரு, இந்த மாதிரி பின் நம்பர் மறந்துறப்பா கொஞ்சம் போட்டு விடு அப்படின்னு கேட்கும்போது
எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது, அல்சிமஸ் பண்ணல பண்ணல. வேற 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 வேற.
25,000 ரூபாய் தான் அவர் கேட்டிருப்பாரு. அவர் செக் பண்ணி பார்த்ததுல 25 லட்சம் அவர் அக்கௌண்ட்ல இருக்கும். வந்து என்ன பண்ணுவாரு, இந்த 25,000 ரூபாய் முக்கியமா இல்ல 25 லட்ச ரூபாய் முக்கியமா, எப்படியாவது இந்த 25 லட்ச ரூபாயை நம்ம ஆட்டையை போட்டுருன்னு சொல்லி வடிவேலும் மறதியா இருப்பாரு. இவரு நல்ல மாதிரி நடிச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அழைச்சிட்டு போயிருப்பாரு.
நாங்க பைக்ல திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருந்தோமா.
நான் எதுக்குப்பா திருவண்ணாமலைக்கு போனோம்?
மீதி கதை வந்து ஹீரோ வந்து அந்த 25 லட்ச ரூபாயை வந்து ஆட்டையை போட்டாரா இல்ல ஞாபகம் தெளிஞ்சு வடிவேலு வந்து கொடுக்காம இருந்தாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோடைய சுருக்கங்க.
நான் திரும்பவும் சொல்றேன், அவர்கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறது தான் உன்னோட வேலை, புரிஞ்சுதா? அவர் உன்னை நம்புற மாதிரி நடி.
வடிவேலு வந்து சினிமாவில் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்து காமெடியனா நடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா பெருசா எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. மாமன்னன் அந்த மாதிரியான ஒரு சீரியஸான கேரக்டர் நடிக்கும் பொழுது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. அதே போலதான் இந்த படத்தையும் வந்து எடுத்திருக்கிறாரு நம்ம இயக்குனர். ரொம்பவே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்கு. வடிவேலு பற்றி அவங்க சக நடிகர்கள், அவர் கூட நடித்த காமெடி நடிகர்கள்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. வடிவேலு மதிக்க மாட்டாரு, எங்களை பார்க்க மாட்டாரு, இவ்வளவுதான் பண்ணுவாரு, அது பண்ணுவாருன்னு சொல்லி நிறைய பேட்டிகளில் பார்த்துருப்போம். ஆனா வந்து அதெல்லாம் தாங்கிக்க முடியாம இங்க வாங்கடான்னு சொல்லி பிரசன்னா கோவிசெல்லாம் போட்டு இதுல ஒரு கேரக்டர்லாம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய கேரக்டரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
பைக்கை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
செக் பண்ணிட்டு இருக்கோம் மேடம், உடனே கண்டுபிடிச்சிடுறோம்.
பகத் பாசில் நடிப்பும் வடிவேல் நடிப்பும் சூப்பரா இருக்குங்க. படம் தரமா இருக்கு.
சார், எங்க போனோம்?
திருவண்ணாமலையில ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்.
ஓ.
நான் அங்கேயே போறேன்.
இந்த படத்தோடைய பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 10 கோடியா இருக்குதுங்க. 16 கோடிக்கு வந்து ஒரு கம்பெனியில் வந்து வித்திருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.